Welcome to Nainas Biryani.
வணக்கம், நான் உங்கள் செஃப் நைனா. நம்ம பல வகையான ஸ்நாக்ஸ் ஐட்டத்தை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருப்போம். அதே போன்று இன்றைக்கி ஸ்வீட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் கேசரி. அதை எப்படி ஒரு நிமிஷத்தில் செய்வது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு ரவையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நெய்யை ஊற்றி பொன்முருவலாக வறுத்து அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பிறகு அதே பாத்திரத்தில் எண்ணெயும் நெய்யையும் சேர்த்து சூடானதுக்கப்புறம் முந்திரி திராட்சையை ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் புன்முறுவலாக வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பிறகு உங்களுக்கு பிடித்த food கலர் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வறுத்து வச்சுருந்த ரவையை ஆட் பண்ணுங்கள். பிறகு சர்க்கரையை ஆட் பண்ணுங்கள். இறுதியாக நெய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான சுவையான கேசரி ரெடி ஆகிடும். நான் ட்ரை பண்ணி பார்த்த கேசரியுடைய இமேஜை தான் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் இதோட செய்முறைகளோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.